Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று என் வாக்கை கூற உன்னை தேடி வந்துவிட்டேன். ஒரு விஷயத்தை கூட இன்று உன்னிடத்தில் நான் சொல்ல வந்துவிட்டேன். என்னை கேட்டுக்கொண்டால் மிகவும் பயந்தவன் பயப்படுவான். அதனால் இந்த காரியத்தை என் பிள்ளையிடம் சொல்லிவிடாதே என்று நான் சொன்னேன். எந்த காரியமாக இருந்தாலும் சொல்லிவிடத்தானே வேண்டும். தாமதிக்க ஒவ்வொரு நேரமும் ஆபத்து என்று நீங்களே சொன்னீர்கள். பிறகு ஏன் நீங்கள் தாமதிக்கிறீர்கள் என்று தான் கேட்டேன். அதற்கு உன் சாயப்பா, அதற்கு நான் இங்கிருந்து என் துணைவனோடு போராடி என் பிள்ளைகளுக்கு நல்ல காலத்தை தான் இப்பொழுது ஏற்படுத்தப் போகிறேன். நான் என் பிள்ளையிடம் சென்று இந்த விஷயத்தை கூறும் நேரத்தை வீணடிக்காமல் என் துணைவனிடம் சென்று மன்றாடி போராடி என் பிள்ளைக்கு நல்ல காலத்தை பெற்றுக் கொடுப்பேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் பிள்ளைக்கு ஏற்பதும் பிரச்சனைகளிலிருந்து ஆபத்துகளில் இருந்தும் என் பிள்ளைகள் விடுபட வேண்டாமா? என் துணைவனை நோக்கி செல்கிறேன், நீ சென்று என் பிள்ளையை பயப்படுத்தி விடாதே என்று என் அன்னை என்னிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் இப்பொழுது நான் என் அப்பாவின் வார்த்தையை மீறி உன்னை பார்க்க வந்திருக்கின்றேன். நீ என்னையும் உனக்காக போராடி வரும் உன் குடும்பத்தையும் அவமதித்து விடாமல் இதை முழுமையாக கேட்பாயா? இப்பொழுதுதானே என்னுடைய தினத்தன்று என்னிடம் வேண்டுகோள் வைத்தாய். உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டாய். உனக்கு என்ன தேவை என்று என்னிடம் கேட்டாய். அனைத்தும் நான் அறிவேன். அப்படி இருக்கையில் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். நீ கேட்டது செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சற்று நேரத்தில் உனக்கு நேரிடும் அந்த ஆபத்தை உடனடியாக விலக்க வேண்டும் என்று தான் உன் அப்பா அங்கே போராடி வருகிறேன். இந்த கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக உனக்கு மாற்ற வேண்டும் என்று கண்ணீரோடு பாதத்தை தழுவுகிறேன். உனக்காக காப்பாற்ற உன்னை தேடி வந்தேன். என் கெட்ட நேரம் வருகிறது. அதாவது பிறகு ஏன் உனக்கு கெட்ட நேரம் வருகிறது என்று கேட்கிறாயா? அது உன் தலையெழுத்து. உன் தலையெழுத்து மட்டுமல்ல, இங்கே இருக்கும் அத்தனை பேர் தலையெழுத்தும் அதுதான். நானும் ஒன்று வரும்பொழுது கெட்ட காலமும் இருக்கத்தானே செய்யும். அப்பொழுது அது வரக்கூடாது என்பது நினைப்பது தவறுதானே. ஆனால் தெய்வத்தின் மீதான உன் நம்பிக்கைக்கு நாங்கள் எப்பொழுதும் எங்கள் கடமைகளை செய்வோம். அதற்காகத்தான் இப்பொழுது உன்னை காப்பாற்ற வந்தோம். அதாவது நீங்கள் அனைவரும் அடிக்கடி சொல்வீர்களே, தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போனது, அப்படித்தான். இன்னும் சற்று நேரத்தில் ஒரு காரியமும் உனக்கு நடக்கும். மிகப்பெரிய ஆபத்தாக வந்த ஒரு விஷயத்தை நான் சிறிதளவு ஆக்கி உனக்கு எந்த பாதிப்பும் வலியும் வேதனையும் கண்ணீரும் கஷ்டமும் இல்லாமல் செய்திருக்கிறேன். உன் சாயப்பா பாராட்ட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். உனக்கு உதவுவதற்கு உன் அப்பா இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. கண்ணீரையும் கம்பளமாக்க உன் அப்பாவிடம் நின்று வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நானும் உன்னிடம் வேண்டிக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன் இல்லம் வந்து உன்னை இப்பொழுது காப்பாற்றி விட்டேன். இந்த செய்தி உன் அப்பாவிற்கு தெரியும். உனக்கு உதவி செய்ய வந்தேன். இப்பொழுது புரிந்து கொண்டாயா உன் மீது எத்தனை பாசம் வைத்திருக்கின்றேன் என்று? எப்பொழுதும் நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டு உன்னுடைய ஆபத்துகளை எனக்குள் வாங்கி கொண்டு உன்னை சந்தோஷப்படுத்துவேன். அதேபோல் உன்னையும் பார்த்து கொள்வேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.